என் அன்பு குழந்தையே, நான் தான் karuppan வந்திருக்கிறேன். உனக்காக தான் வந்திருக்கிறேன். காவலனாய் நிற்கும் சக்தியும் நான் தான். உண்மைக்கு காவலனாகவும் நீதிக்கு போராடும் ஆவியாகவும் நான் இருக்கிறேன். என்னை நம்பி வரவனுக்கு துன்பம் வந்தாலும் சீக்கிரம் மறைந்து போகும். அது கருப்பனின் ஆசீர்வாதம்தான். நீ விழுந்தாலும் எழுந்து நிற்கும் வல்லமை கொடுத்தது இந்த karuppan தான். பயம் வேண்டாம் மகனே. உன்னோட பாதை இருளாக இருந்தாலும் அந்த இருளுக்குள்ளே ஒளி நான் தான். நீ வீழ்ந்த இடத்திலே நான் உன்னோடு இருப்பேன். அழுது சேர்ந்த நாட்களிலும் நான் கண்ணீராய் காத்து நிற்பேன். உன் எதிரி உன்னை சோதிக்கலாம், ஆனால் உன்னை வெல்ல முடியாது. karuppan கையிலே வாள் இருக்கிறது. நீ நியாயத்தோடு இரு மகனே. உன் வாழ்வில் ஒவ்வொரு படியும் நான் அமைத்து தருவேன் உனக்காக. நீ நல்லது செய். அது தாமதமாக தோன்றினாலும் உனக்காக இந்த karuppan ஒரு கதவை திறப்பான். என் பெயரை உச்சரித்த போதெல்லாம் நீ நடக்கிற பாதை எல்லாம் karuppan வழியாகும். என் அருளை யாரும் தடுக்க முடியாது. நீ சிந்தனையை தூய்மையாக வைத்துக்கொள். உன் காலடியில் அனைத்தையும் பணிய வைப்பேன். நான் உனக்காக தீயை கடக்கிறேன். உன் நியாயமும் உன் நம்பிக்கையும் என் கையில் பாதுகாப்பில் இருக்கு. இந்த karuppan காப்பான், karuppan வழிகாட்டுவான். இந்த karuppan அருள் என்றும் உன்னோடு இருக்கும்.